Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா பாவக்காவை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? பாவக்காவை கொடியில் பார்த்துருப்பீங்க, தீயல் வச்சு பார்த்துருப்பீங்க, துவரம் வச்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் ஊறுகாய் வச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த வீடியோவில் அதை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. எப்படி tasty யாக கசப்பே தெரியாமல் பாவக்காவை வச்சு நம்ம வந்து ஊறுகாய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக நாம் வந்து எடுத்து வச்சுருக்க பாவக்காவை அதில் இருக்க சீட்ஸ் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள வாக்கில் வந்து நாம் வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி நீள வாக்கில் நறுக்கும்போது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரே ஷேப்பில் வந்து கிடைக்கும். அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கலாம். இது நறுக்கி எடுத்த அந்த பாவக்காவை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, பார்க்குறதுக்கே பச்சை பசேன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் இதோடைய தன்மை வந்து கசப்பு தன்மை. அந்த கசப்பையும் மாற்றி சமைக்கிறது நம்மளோட டேலண்ட்டுங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம இதை வந்து ஒரு தண்ணியில் வந்து நம்ம அலசி எடுத்துக்கலாம். ரெண்டாவது வாட்டி நாம் வந்து இதை வந்து தண்ணியில் அலசும்போது அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு வச்சுட்டு அப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அதோட அந்த கசப்பு தன்மை வந்து லைட்டாக மாறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி அதை வந்து நல்லா தண்ணியை வந்து வடிகட்டி நாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நல்லா வடிகட்டின அப்புறமா நாம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் வந்து ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சதும் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பாவக்காயை வந்து நம்ம அந்த எண்ணெயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காவை வந்து எண்ணெயில் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஏன்னா நம்ம தண்ணி விட்டாங்க வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் அந்த தண்ணி நைப்பு வந்து கண்டிப்பாக அந்த பாவக்காயில் இருக்கும். அதனால் எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் தெறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக போட்டுக்கோங்க. ஸோ எண்ணெயில் போட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் வந்து ஃப்ரை பண்ணி நாம் எடுத்துக்கலாம். ரொம்ப டீப்பான ஃப்ரையும் பண்ண வேண்டாம். இதை வந்து எண்ணெயில் போட்டு ஒரு பக்கம் வந்து வெந்ததும் நம்ம பக்கம் மாற்றி போட்டு போட்டு நாம் வந்து எல்லாம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற எல்லா பாவக்காயும் ஃப்ரை பண்ணி நாம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் நல்லெண்ணெயில் பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாகவே ஊறுகாய்க்கு வந்து நாம் வந்து நல்லெண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அது இந்த ஊறுகாய் நல்லெண்ணெயில் பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்க எல்லா பாவக்காய் பீசஸையும் வந்து நான் ஒன் பை ஒன்னாக மாற்றி போட்டு நான் எல்லாத்தையுமே வந்து ஃப்ரை பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், ஃப்ரை ஆனப்புறமா இதோட கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப டீப்பாகவும் ஃப்ரை ஆகலை, ஆனால் ஃப்ரை ஆகிருக்கு. ஸோ அது வந்து ஃப்ரை ஆகி முடிச்சப்புறமா மறுபடியும் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து காஞ்சதும் தாளிப்புக்கு தேவையான அளவு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து வெடித்ததும் நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து வசக்கி எடுத்துக்கலாம். அது வந்து எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை ஆகி ஒரு லைட் ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம்.
இது வந்து ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்குது. பின்னொரு சைடில் வந்து நாம் வந்து இதுக்கான மசாலா வந்து ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். மசாலானா வேறு எதுவுமே இல்லைங்க, வெறும் வெந்தயம் தாங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வந்து நம்ம வந்து எண்ணெய் விடாமல் அதை வந்து கலர் சேஞ்ச் ஆகுது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதை வந்து நம்ம இடிகளில் போட்டு தட்டி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். அதுதான் இந்த மசாலா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே நல்லா வந்து வசங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே நாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
டக்கு டக்குன்னு காட்டி போடுங்க. மஞ்சள் தூளை ஃபஸ்ட்டு காட்டுங்க.
ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணக்கூடியது வந்து மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணுறோம்.
எல்லாம் ஓகே போடுங்க.
அப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற வத்தல் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூளும் காஷ்மீரி மிளகாய் தூளும் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
அந்த மஞ்சள் பொடியே போடுங்க. என்ன பண்ணுங்க? என்ன?
காஷ்மீரி மிளகாய் தூள் நம்ம எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா அந்த கலருக்காக தான். இது வந்து ஊறுகாய்க்கு எப்போவுமே நான் சொல்கிறது, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலா போடும்போது தான் அது வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே பெருங்காயம் தூள், அப்புறமா நாம் வந்து வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற வெந்தயத்தூள், இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வந்து எண்ணெயில் வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயில் வந்து நல்லா கலந்து விட்டு அந்த பச்சை வாசனை போகணும். அந்த மிளகாய் தூள், மஞ்சள் தூள் அதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நாம் எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். பாருங்கள், அந்த மசாலா, அந்த பூண்டு, இஞ்சி கூட எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகுது. இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி அதையும் நாம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டப்புறமா நாம் வந்து இதில் கூட வந்து வினிகர் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது அரை கப்பு வந்து நான் வந்து வினிகர் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு அப்புறமா நாம் வந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாவக்காய், அந்த பாவக்காய் பீசஸை வந்து இது கூட வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நாம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலா வந்து எல்லா பாவக்காயிலையும் படணும். ஏற்கனவே நம்ம எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கனால அந்த பாவக்காவோட கசப்பு தன்மை வந்து 90% வந்து மாறி இருக்கும். இப்போ வந்து நம்ம மசாலா எல்லாமே ஆட் பண்ணி அந்த பாவக்காயில் வந்து மசாலா, உப்பு எல்லாமே கரெக்டாக படும்போது சுத்தமாக நம்மளுக்கு வந்து கசப்பே தெரியாது. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான பாவக்காய் ஊறுகாய் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி டெய்லி வந்து நம்ம வந்து தொட்டுக்கலாம். ஸோ இந்த ஃபுட் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி நிறைய ஊறுகாய் வெரைட்டிஸ் எல்லாமே போட்டிருக்கிறேன். அது வந்து நீங்கள் வந்து என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஊறுகாய்க்கான அந்த ரெசிபிஸும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.